அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று திங்கட்கிழமை செப்டம்பர் 30ஆம் தேதி பிரதோஷம். சிவனுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமையில் வரும் பிரதோஷம் சோமவார பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. இன்று மாத சிவராத்திரியும் பிரதோஷமும் சேர்ந்து வருவதால் சிவ வழிபாட்டிற்குரிய அருமையான நாளாக கருதப்படுகிறது. சகல பாவங்களும் தோஷங்களும் விலக ஒரு கைப்பிடி காப்பரிசி, ஒரு பிடி வில்வ இலை, ஒரு புடி அருகம்புல் கொடுத்து விளக்கேற்றி நந்தியையும் சிவனையும் மறக்காமல் வழிபடுங்கள். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிரதோஷம் என்னும் இந்த விரதம் சிவமூர்த்திக்கு உரிய விரதங்களில் தலையாயது. உலக மக்களை காக்க விஷத்தை குடித்து அதை கழுத்தில் தக்க வைத்து கொண்டவர் சிவபெருமான். அந்த நாள் திரியோதசி திதி நாள். மாலை வேளையில் சிவன் மயக்கம் தெளிந்த நேரம் பிரதோஷ வேலையாகும். பிரதோஷம் நித்திய பிரதோஷம், மாத பிரதோஷம், மகா பிரதோஷம் என்று மூன்று வகைப்படும். விரதம் இருப்பவர்கள் வளர்பிறை, தேய்பிறை என்ற இரண்டு தேய்பிறைகளிலும் திரியோதசி திதியில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு மாலையில் கோயில் சென்று சிவ தரிசனம் செய்து நந்திக்கு பச்சரிசி வெல்லம் படைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உரிய நன்னாள். சோமம் என்றால் சந்திரன், திங்கள் என்றாலும் சந்திரனை குறிக்கும். சந்திரனை பிறையாக்கி தன் சிரசிலேயே வைத்து அணிந்து கொண்டிருக்கிறார் சிவபெருமான். சந்திரன் மனோகாரகன். நம் மனதில் குழப்பத்துக்கு அவனே காரணம். நாம் தெளிவாக இருப்பதற்கும் அவனே காரணம். ஆகவே மனகிலேசத்துடன், மனக்குழப்பத்துடன், மனோபலம் இல்லாமல், மனத்தெளிவு இல்லாமல் துன்பப்படுபவர்கள் திங்கட்கிழமையில் சிவனாரை வழிபடுவது சிறப்பு. சோமவார பிரதோஷம் மனக்குழப்பத்தை நீக்கும். இன்று திங்கட்கிழமை திரியோதசி நாளில் நாம் சந்தனம், பால், இளநீர் கொண்டு சிவனுக்கும் நந்திக்கும் அபிஷேகம் செய்து வில்வ மாலை அணிவித்து நாம் வழிபாடு செய்தால் நாம் தெரிந்தோ தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகும். ஜாதகத்தில் உள்ள சந்திரதோஷம், ராகு கேது போன்ற நவக்கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகும். தொழில் மேன்மையடையும், கடன் பிரச்சனை தீரும், திருமண தடை நீங்கும், போட்டி தேர்வு எழுதுபவர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கும். பிரதோஷத்தை முன்னிட்டு சிவனுக்கும் நந்திக்கும் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். பாலாபிஷேகம் செய்தால் நோய்கள் தீர்ந்து நீண்ட ஆயுள் கிடைக்கும். தயிர் அபிஷேகம் செய்தால் வளங்கள் பல உண்டாகும். தேன் அபிஷேகம் இனிய குரலும் பழங்களால் அபிஷேகம் செய்தால் நிலத்தில் விளைச்சலும் பெருகும். பஞ்சாமிர்தம் அபிஷேகத்தினால் செல்வம் பெருகும். நந்திக்கு நெய் அபிஷேகம் செய்தால் முக்தி பேறு கிட்டும். இளநீர் அபிஷேகம் செய்தால் நல்ல மக்கட்பேறு கிடைக்கும். சர்க்கரை அபிஷேகம் செய்தால் எதிர்ப்புகள் மறையும். எண்ணெய் அபிஷேகம் செய்தால் சுகவாழ்வு கிடைக்கும். சந்தன அபிஷேகம் செய்வதன் மூலம் சிறப்பான சக்திகள் பெறலாம்.
மலர்கள் அபிஷேகம் செய்வதனால் தெய்வ தரிசனம் கிட்டும். பிரதோஷ நாளில் சிவனை தரிசித்தால் கடன், வறுமை, நோய், பயம் நீங்கும். ஒரு கைப்பிடி காப்பரிசி, ஒரு பிடி வில்வ இலை, ஒரு பிடி அருகம்புல் ஆகியவற்றை சிவனுக்கு கொடுத்து விளக்கேற்றி நந்தியையும் சிவனையும் வணங்க சகல துன்பங்களும் விலகும் என்பது நம்பிக்கை. சோமவார பிரதோஷ நாளில் எலுமிச்சை சாதமோ தயிர் சாதமோ சர்க்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ உங்களால் முடிந்ததை இறைவனுக்கு நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு கொடுப்பதன் மூலம் தடைகள் நீங்கும், முன்னேற்றம் கிடைக்கும். பிரதோஷ வேளையான மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் சிவன் கோவிலுக்கு சென்று நந்திக்கு அருகம்புல் மாலை சாத்தி காப்பரிசியை நந்திக்கு படைத்து வணங்கி பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். வில்வ இலைகளால் சிவபெருமானுக்கு மாலை சாத்தி அர்ச்சித்தும் வணங்கலாம். இந்த பிரதோஷ வேளையில் நந்தியை வணங்கும் பொழுது கூற வேண்டிய மந்திரம்:
நந்திகேஸ்வர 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 பாஹிமாம், நந்திகேஸ்வர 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 ரக்ஷமாம், வேதபாதா பிரம்மரூபா சிவத்யானா பாஹிமாம், துங்கசைலா தேவதேவா சிவப்ரியா ரக்ஷமாம்.
சிவபெருமானுக்கு தீபாராதனை காட்டும் பொழுது கூற வேண்டிய மந்திரம்: ஓம் மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமஹா. இந்த மந்திரத்தை குறைந்தது 9 முறை, உங்களால் முடிந்தால் 11 முறை கூறி வழிபட வேண்டும். இன்மையிலும் நன்மை தருவார் பிரதோஷமூர்த்தி என்ற நம்பிக்கையோடு இன்று மாலை பிரதோஷ வேளையான 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் சிவன் கோவிலுக்கு சென்று நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வணங்கி உங்கள் பாவங்கள் தோஷங்கள் நீங்கி நீங்கள் சிறப்பான வாழ்வு வாழ வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.